சொல்லுங்க, இன்னும் எத்தனை வருஷங்க அவன் கல்யாணம் பண்ணாம இப்படி பிரம்மச்சாரியே இருப்பான்? அவன் வயசுல இருக்கிற பசங்க எத்தனையோ பேரு கல்யாணம் ஆகி அவங்களுக்கும் குழந்தைங்க பிறந்து குழந்தைங்க பெருசாயிட்டாங்க. இன்னும் இவன் கல்யாணம் வேண்டான்னு எப்படிங்க சொல்லிக்கிட்டு இருப்பான்? இப்படி ராதம்மா பையனுக்கு கல்யாணம் ஆகல அப்படிங்கிற கவலையோட தன்னோட புருஷங்கிட்ட அவங்களோட கவலைய சொன்னாங்க. ஏன் ராதா, உன் பையனுக்காக நம்ம எத்தனை பொண்ணை பார்த்து பொண்ணு பார்க்க போலாம் அப்படின்னு சொன்ன உடனே உன் பையன் வீட்டை விட்டு எங்கேயாவது போயிடுறான். அதுக்கப்புறம் 2-3 நாள் ஆனதுக்கு அப்புறம் தான் வரான். இவனை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றது சொல்லு? நம்ம புள்ளைக்கு குஜதோஷம் இருக்குனாங்க, அதுக்குதான் அவன் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். நம்ம ஒரு நல்ல புரோகிதரை பார்த்து அதுக்கு பரிகார பூஜை பண்ணலாம். ஐயோ ராதா, நம்ம புள்ளைக்கு எந்த தோஷமும் இல்ல. அவனாலதான் மத்தவங்களுக்கு தோஷம் வருமே தவிர அவனுக்கு வராது. கல்யாணம் நேரம் கூடி வந்தாலும் இவனுக்கு இன்னும் டைம் கூடி வரல போல. இன்னும் இவனுக்கு என்ன டைமுங்க கூடி வரணும்? இன்னும் கொஞ்ச நாள் போனா இவனுக்கு கல்யாணமே செய்யக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. வேணும்னா பாருங்களேன். இப்போ தேடி வர சின்ன சின்ன சம்பந்தம் கூட வராம போயிடும். அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம். வேணு ஊருக்குள்ள இருக்கிற அவனோட ஃப்ரெண்ட்ஸு கிட்ட உக்காந்துகிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டே இருப்பான். என்னடா வேணு, உங்க அம்மா என்னவோ உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவெடுத்திருக்காங்களா? ஆமா, கல்யாணமே வேண்டான்னு எதுக்குடா சொல்லிக்கிட்டு இருக்க? கல்யாணம்னா என்ன பயம் உனக்கு?
கல்யாணம் அப்படின்னா பயமா எனக்கா? ஆமாண்டா, எங்க எல்லாருக்கும் நீ செய்யற வேலைய பார்த்தா அப்படிதான் தோணுது. இல்லனா நீ எதுக்கு கல்யாணம் பண்ணிக்க இவ்ளோ தயங்குற? கல்யாணம் அப்படிங்கிறது பிரிட்டிஷரை கூட்டிட்டு வந்து தலை மேல தூக்கி வச்சுக்கிற மாதிரிடா. முதல்ல நல்லாதான் இருக்கும், அதுக்கப்புறம் போக போவதான் தெரியும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உங்களை பார்க்க வரக்கூட நான் ரொம்ப தயங்கிக்கிட்டே வரணும்டா. உண்மை சொல்லுங்கடா, இங்க வர்றதுக்கு உண்மையிலேயே உங்க பொண்டாட்டிங்க கிட்ட உண்மையான விஷயத்த சொல்லிட்டு தான் வந்தீங்களா அப்படின்னு வேணு கேட்ட உடனே அங்கிருந்தவங்க தலகுனிஞ்சு நின்னாங்க. அதை பார்த்த வேணு, இன்னும் கொஞ்ச நேரத்திலேயே உங்க பொண்டாட்டிங்க ஃபோன் பண்ணலனா அப்புறம் கேளுங்க அப்படின்னு வேணு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ஒருத்தனோட ஃபோன் ரிங்காச்சு. அதை பார்த்து வேணு சிரிச்சான். அதை பார்த்து வேணு சிரிச்சுக்கிட்டே, இதுக்குதான்டா பொண்டாட்டியோட காலுக்கடியில உக்காரக்கூடாதுன்னு தான் நான் கல்யாணம் வேணான்றேன். இப்படி வேணு எதுக்காக கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறேன் அப்படின்னு எல்லாருக்கும் கிளாரிட்டி கொடுத்தான். அதுக்கப்புறம் ரொம்ப இருட்டானதுக்கு அப்புறம் நிதானமா வீட்டுக்குள்ள போய் யாருக்குமே தெரியாம உள்ள போக பார்த்தான். அப்படியே பூனை மாதிரி போக வேண்டிய அவசியம் இல்ல. ஐயையோ, இவங்க இன்னும் தூங்கலையா? அம்மா, நீங்க இன்னும் தூங்கலையாம்மா?
நீ இப்படியே சுத்திக்கிட்டு இருந்தா எங்களுக்கு எப்படிடா தூக்கம் வரும்? அம்மா, நான் எங்கம்மா சுத்திக்கிட்டு இருக்கேன், நின்னுக்கிட்டு தானே பேசிக்கிட்டு இருக்கேன். வேணா உக்காரட்டா? இந்த மாதிரி பேச்சுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. நானும் உங்க அப்பாவும் இன்னைக்கு ஒரு முடிவெடுத்திருக்கோம். நாங்க சொல்ற மாதிரி நீ கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னா நானும் உங்க அப்பாவும் உன்னை விட்டுட்டு எங்கேயாவது தூரமா போயிடுறோம். இருக்கிற ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியல அப்படின்னு இந்த உலகம் எங்களை பார்க்க கூடாது. இப்படி ராதம்மா கவலையோட சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ராதம்மா பேச்சுக்கு வேணு, அப்பா கல்யாணம் கல்யாணம் கல்யாணம், பொண்டாட்டி இல்லைன்னா என்ன நடக்கும்? ஏன் இவங்க இப்படி பண்றாங்க? இப்படி வேணு நைட்டு அம்மா சொன்ன வார்த்தையை நினைச்சு நினைச்சு நைட்டு முழுக்க தூங்கல. மறுநாள் வேணு அவனோட ஃப்ரெண்டான கிரி கிட்ட போய் நைட்டு அம்மா சொன்ன விஷயத்த பத்தி ஃப்ரெண்டு கிட்ட சொன்னான். டேய், எந்த பெத்தவங்களா இருந்தாலும் இப்படிதாண்டா நடந்துக்குவாங்க. ஆனா நீ அவங்களுக்கு வயசான காலத்துல உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு பொண்டாட்டி வந்தா அவங்களையும் நல்லா பாத்துக்குவால. நீ எதுக்குடா இத பத்தி எல்லாம் யோசிக்காம வேண்டாத தீர்மானத்தை எடுத்திருக்க? டேய் கிரி, என்னடா நீ கூட அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? சரி, இப்ப நான் என்னடா பண்ணணும்? கல்யாணம் பண்ணிக்கணும் அவ்வளவுதானே? என்னடா திடீர்னு மனசை மாத்திக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்க போறியா என்ன? இப்படி கிரி ஆசையா கேட்டப்போ, என்னது கல்யாணமா? அதுவும் நானா? இல்லடா, அம்மா நைட்டு சொன்ன விஷயத்த கேட்டு நான் ரொம்ப நேரம் யோசிச்சு ஒரு முடிவெடுத்திருக்கேன். அவங்களே ஒரு பொண்ணை பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னு வச்சுக்கோ, வாழ்க்கை முழுக்க நான் கஷ்டப்படணும். அதே நானே செஞ்சுக்கிட்டா? அப்படின்னா என்னடா நீ சொல்றது? எனக்கு ஒண்ணுமே புரியலையேடா. அது ஒண்ணு இல்லடா, நான் ஒரு பொண்ணை பார்த்து ஒரு 6 மாசத்துக்கு எனக்கு பொண்டாட்டியா இருக்க சொல்லி கேட்க போறேன். அப்படின்னா வாடகை பொண்டாட்டியா. ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் எனக்கு அந்த பொண்ணு பிடிக்கல அப்படின்னு நாங்க 2 பேரும் டைவர்ஸ் வாங்கிக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன கல்யாணம் பண்ணிக்க எந்த பொண்ணுடா முன்னாடி வருவா? அப்ப அவங்களுக்கும் பிரச்சனை இல்ல, எனக்கும் என் என்ஜாய்மெண்ட்ல பிரச்சனை இருக்காது. ரொம்ப கேவலமா இருக்கு. ஆமா, வாடகைக்கு வர்றதுக்கு அவ வீடா பொண்ணா? டேய் நீ சும்மா இருடா, நான் எப்படி இந்த பிளானை ஒர்க் அவுட் பண்றேன்னு நீ பார்க்க தானே போற அப்படின்னு சொல்லி அன்னையில இருந்த வேணு அந்த மாதிரி ஒரு பொண்ணை தேடிக்கிட்டு இருந்தான். ஒரு ஆறுகிட்ட ஒரு பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்கலான்னு நின்னுக்கிட்டு இருந்தா. அவளை பார்த்து வேணு அங்க போனா. ஹலோ, சூசைட் பண்ணிக்கிறது தப்புங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் நின்னு போராடணுமே தவிர இந்த மாதிரி கோழையாக கூடாது. என்னை பத்தி என்ன தெரியும்னு நீங்க இப்படி பேசுறீங்க? என்னோட ஒருத்தி சம்பாத்தியத்துலதான் இடி குடும்பமே உக்காந்துருக்கு. எங்க அப்பா அம்மா இப்போ வேலை செய்யற நிலைமையில இல்ல. எனக்கு வேலை போயிடுச்சு. இனிமே எப்படி அவங்கள காப்பாத்த போற அப்படின்னு கீதா அவளோட கஷ்டத்தை சொன்னா.
அப்ப வேணு, ஆஹா பரவாயில்லையே, நானே எங்கோ தேடி போனா அதே தேடி வருது. சந்தோஷப்பட்டுக்கிட்டு, என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு, அதை நான் சொல்றேன் அப்படின்னு அவனோட வாடகை பொண்டாட்டி விஷயத்த பத்தி சொன்னான். அதுக்கு கீதா கொஞ்சம் முதல்ல கோவப்பட்டாலும் அதுக்கப்புறம் நிதானமா அந்த விஷயத்த கேட்டு ஒத்துக்கிட்டா. மறுநாளே வேணு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி நாடகமாடி மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். அம்மா அப்பா, நாங்க கொஞ்ச நாளா ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறோம். அவங்க வீட்டுல எங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கல, அதனால நாங்களே கோயில்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டோம். அது என்னடா, எங்ககிட்டயாவது விஷயத்த சொல்லியிருந்தா நாங்களாவது போய் அவங்க வீட்டுல பேசியிருப்போமே, அதுக்கப்புறம் நாங்களே கிராண்டா கல்யாணம் பண்ணி வச்சிருப்போம். ஏங்க நீங்க கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, நான் பேசிக்கிறேன். ஏம்மா இவன் சொல்றதெல்லாம் உண்மைதானா? ஏன்னா கல்யாணம் அப்படின்னா ஓடிக்கிட்டு இருந்தான், அவன் உன்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணானா? ராதா, உனக்கு எல்லாமே சந்தேகம்தானா? இவ்வளவு நாளா இவனுக்கு கல்யாணம் ஆகலைன்னு கவலை இருந்துச்சு, இப்ப அவனே கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நிக்கிறானே, ஆசீர்வாதம் பண்ணி உள்ள கூட்டிக்கோ. இவன் இந்த பொண்ணை காதலிச்சதுனாலதான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கல போல, அதை விட்டுட்டு நீ சும்மா எதுக்காக சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்க? இருந்தாலும் ராதாம்மாவுக்கு அவங்கள பார்த்தா சந்தேகமா தான் இருந்துச்சு. மறுநாள் காலையில கீதா டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்தா. ஏங்க டீ எடுத்துக்குங்க. வாவ், நான் என்னவோ நினைச்சேன், நீ என்னை விட ரொம்ப சூப்பரா ஆக்ட் பண்ற. மத்தியானம் எனக்கு பிடிச்ச கத்திரிக்காய் குழம்ப செஞ்சு வை, எனக்கு கத்திரிக்காய்னா ரொம்ப பிடிக்கும். சரிங்க, நீங்க வெளியே போகும்போது அதோ அந்த பாட்டிலை கொண்டு போங்க, ஏன்னா அந்த பாட்டில்ல உங்களுக்காக மோர் ஊத்தி வச்சிருக்கேன் அப்படின்னு கீதா உண்மையான பொண்டாட்டி மாதிரியே நடந்துக்கிட்டா. இப்படி நைட்டு நேரத்துல, இங்க பாரு கீதா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே பெட்ல படுத்து தூங்கணும், இல்லைன்னா உங்களுக்கு சந்தேகம் வந்துரும். இதுக்கு கீதா கூட கொஞ்சம் சந்தேகமாவே ஒத்துக்கிட்டா. இப்படி கொஞ்ச நாளாச்சு. எங்க இன்னும் எவ்வளவு நேரம் வெளியே சுத்திக்கிட்டு இருப்பீங்க, சீக்கிரமா வீட்டுக்கு வாங்க அப்படின்னு கீதா ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருந்தா. வேணு கூட சீக்கிரமா வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்தான். அட கல்யாணம் ஆச்சோ இல்லையோ, இவன் பொண்டாட்டி பேச்சு கேட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வரான். இப்படி சந்தோஷப்பட்டாங்க ராதம்மா. இப்படி 6 மாசம் ஆயிடுச்சு. ஏங்க நீங்க சொன்ன 6 மாசம் முடிஞ்சு போச்சு, நீங்க எனக்கு கொடுக்க வேண்டிய காசு கொடுத்தா நான் கிளம்பி போயிடுவேன். வேணு கீதாவுக்கு காசு கொடுத்துட்டு, இந்த 6 மாசம் எப்படி போச்சுன்னே தெரியல. கீதா எதுவுமே பேசாம காசை வாங்கிக்கிட்டு கிளம்பி போயிட்டா. நானும் கீதா டைவர்ஸ் வாங்கிக்கலான்னு இருக்கோம், எங்க ரெண்டு பேருக்கும் செட் ஆகுறது இல்லம்மா, நாங்க டைவர்ஸ் வாங்கிக்க போறோம். ஏண்டா நேத்து வரைக்கும் ரெண்டு பேரும் நல்லா தானே இருந்தீங்க? அது வெளிய மட்டும்தான், உள்ளுக்குள்ள இல்ல. இப்படி எதுவுமே பேசாம கிளம்பி போயிட்டான்.
பையனோட கல்யாண சந்தோஷம் கொஞ்ச நாள் கூட நிலைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டாங்க. வேணு காலையிலேயே எந்திரிச்சு பழக்க தோஷமா, கீதா டீ கொண்டு வா. அதுக்கப்புறம் கீதா இல்ல அப்படின்னு யோசிச்சு கொஞ்சம் கவலைப்பட்டான். வெளியே போய் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தாலும் கீதா நினைப்புக்கு வந்துகிட்டே இருந்தா. இப்படி கொஞ்ச நாள்லயே, அம்மா நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும், நான் கீதாவை கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு நடந்த விஷயத்த பத்தி எல்லாம் சொன்னான். ஆனா அம்மா, எனக்கு இப்போ கீதா வேணும். என்ன அவ்வளோ அன்பா பாத்துக்கிட்ட கீதா இல்லைன்னா என்னால இருக்க முடியாது. வேணு கவலையோட சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ராதம்மா சிரிச்சுக்கிட்டு, எனக்கு எல்லா விஷயம் தெரியும்டா, கீதா யாருன்னு நினைச்ச? ரொம்ப நாளா உன்னை காதலிச்சுக்கிட்டு இருக்கிற உன்னோட மாமா பொண்ணுடா. உன்னோட பிளான் பத்தி கிரி எல்லா விஷயத்தையும் சொன்னான். அதனாலதான் கீதாவை உங்ககிட்ட அனுப்பி வச்சேன். அப்படி அவங்க அம்மா சொன்ன உடனே வேணு சந்தோஷப்பட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் சந்தோஷமா கீதாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். சாந்தம்மா ரோஜா ரெண்டு பேரும் மாமியார் மருமகங்க. இவங்க ரெண்டு பேரும் நடு உச்சி நேரத்துல ரோட்ல நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து அலசி போய் உக்காந்துக்கிட்டு இந்த மாதிரி பேசிக்கிட்டாங்க. ரோஜா, யார் வீட்ல எல்லாம் மாங்காய் மரம் நல்லா விளைச்சல் வந்திருக்குன்னு பாத்தியா? ஆ பார்த்தேங்கத்த. அந்த பத்மா ராமமூர்த்தி இவங்க வீட்டுல தான் மரத்துல நல்லா காய்ங்க காய்ச்சிருக்கு. அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க மரத்துல ரொம்ப நிறைய காய்ங்க விட்டுருக்கு அப்படின்னு சொன்ன உடனே மாமியார், ஓ அப்படியா, அப்பனா நம்ம அந்த ரெண்டு வீட்டுல மட்டும்தான் மாங்காவை திருட போறோம் அப்படிதானே? நம்ம ஒரு பக்கம் பச்சை மாங்காய், இன்னொரு பக்கம் பழ மாங்காய், ரெண்டுத்தையும் திருடணும். பச்சை மாங்கால ஊறுகாய் போட்டுக்கணும், பழ மாங்காவை நம்ம சாப்பிடணும் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. இதை எல்லாமே பக்கத்துல இருந்த அவங்க பையனான கிரண் கேட்டுக்கிட்டான். ஐயோ, அப்பனா ஒவ்வொரு வருஷமும் இவங்க மாங்காய் காய் பழத்தை திருடிதான் கொண்டு வந்து விக்கிறாங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த தடவை எப்படி திருடுறாங்கன்னு நான் பாத்துறேன். அப்படி அன்னைக்கு நைட்டு எல்லாரும் தூங்குற நேரத்துல மாமியார் மருமக திருட போனாங்க. அவங்க ரெண்டு பேரும் போர்வைய போத்திக்கிட்டு சங்கரையா வீட்டுக்கு போய் திருடலான்னு பார்த்தாங்க. இந்த நேரத்துல அங்க வந்த கிரண், மாங்காய் திருடங்க வந்திருக்காங்க, வாங்க வாங்க, திருடங்க வந்திருக்காங்க, புடிங்க புடிங்க அப்படின்னு சத்தம் போட்டதுனால மாமியார் மருமக கொஞ்ச நேரம் கூட அங்க நிக்காம அங்கிருந்து ஓடிட்டாங்க. அதுக்குள்ள நிறைய பேரு அங்க வந்தாங்க. சங்கரைய வந்து கிரண திருடன்னு புடிச்சாரு. டேய் கிரண், நீதானா திருட? என்னடா இங்க திருடிட்டு போலான்னு வந்திருக்க? அப்போ கிரணுக்கு கோவம் வந்து, கிரண், என்னங்கய்யா நானே திருடனை பார்த்து திருடன்னு கத்துனா என்ன திருடன்னு பிடிக்க வரீங்களா? என்ன உங்களுக்கு என்ன பார்த்தா திருட மாதிரி தெரியுதா?
ஐயோ கிரணு, தப்பு நடந்து போச்சுப்பா, என்ன மன்னிச்சிடு. அதானே, கிரண் ரொம்ப நல்ல பையன், நீ போய் திருட வர அப்படின்னா நான் இதை நம்பணுமா? ஆமா, வந்த திருடங்க யாரு? ஒருத்தர் என்னோட அம்மா, இன்னொருத்தர் என்னோட பொண்டாட்டி. ஐயோ கிரண், சும்மா தமாசு பண்ணாதப்பா. ஆமா, இந்த நேரத்துல போய் இப்படி தமாசு பண்ணலாமா? அவங்க எதுக்கு இங்க வந்தாங்க? உங்க மரத்துல காய்ச்சிருக்கே மாங்காய் பழம், இத பிரிச்சுக்கிட்டு போலான்னு தான் வந்தாங்க. ஓஹோ, மாங்காய் பழத்தை தான் திருட வந்தாங்களா? சரி சரி, நான் ஏதோ நினைச்சிட்டேன். நாங்க கொஞ்ச நாள் ஊர்ல இருக்க மாட்டோம், யார் எடுத்துட்டு போனா என்ன? வேணும்னா வந்து பிரிச்சுட்டு போட்டோம், நாங்களும் இருக்க மாட்டோம், வீணா தானே போவோம். யாரு வந்து பிரிச்சுக்கிட்டா என்ன, யாரு வேணாலும் வரட்டும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து வீட்டுக்குள்ள போனாரு. இந்த காலத்துல யாருகிட்டயுமே உண்மைய பேசவே கூடாது. அதனாலதான் எங்க அம்மா மாதிரி ஜனங்க சிம்பிளா வந்து திருட்டுத்தனத்தை முடிச்சுட்டு போயிடுறாங்க. உங்களுக்கே பிரச்சனை இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பேசிட்டு கிரண் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அக்கம் பக்கம் ஜனங்க கூட அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அங்கே ஒரு பக்கம் நின்னுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருந்த மாமியார் மருமக, அத்தை பாத்தீங்களா உங்க புள்ள என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு? ஆமாமா, இவனுக்கு தேவையில்லாத வேலை இருந்தாலும் இவங்கிட்ட நம்ம கொஞ்சம் உஷாராதான் தெரியாத மாதிரி இருக்கணும். எதுக்குன்னா நம்ம இவன் முன்னாடி காட்டிக்கிட்டா நம்ம மாட்டிக்குவோம்ல அப்படின்னு பேசிக்கிட்டு எப்படியும் சங்கரையா வீட்டுல இருக்க மாட்டாருல, அப்புறம் வந்து பிரிச்சுக்கலான்னு அங்கிருந்து கிளம்பி இன்னொரு வீட்டுக்கு போய் திருட்டுத்தனம் செஞ்சு பழத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வர்றீங்க அப்படின்னு கேட்டான் கிரண். ஏன் உனக்கு தெரியாதா நாங்க எங்க போயிட்டு வரோன்னு? அம்மா, என்ன நீங்க திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மாங்காய் பழம் வேணும்னா நான் மார்க்கெட்ல இருந்து கொண்டு வந்து தரமாட்டேனா? அட பைத்தியக்காரா, காசு கொடுத்து மாங்காய் பழம் வாங்கி சாப்பிட்டா அதுல என்னடா ருசி இருக்கும்? இப்படி திருட்டுத்தனம் செஞ்சு சாப்பிட்டு பாரு, அதுல இருக்கிற ருசி எதுலயுமே இல்ல. போன வருஷம் நீ சாப்பிட்ட மாங்காய் கூட திருட்டுத்தனம் செஞ்சதுதான். அது மட்டுமா அத்தை, அவசர அவசரமா ருசியா இருக்கு ருசியா இருக்குன்னு மத்தியான சாப்பாட்டுக்கு ஊறுகாய் சாப்பிடுவாருல, அது மட்டும் என்னவா? நீங்க அப்படி திருட்டுத்தனம் செய்யறது தான் தப்புன்னு நான் சொல்றேன். திருட்டுத்தனம் செய்யறது தப்புன்னு எங்களுக்கும் தெரியும்டா. நாங்க என்ன நகை பணம்னா திருட்டுத்தனம் செய்யறோம் இல்லையே, மாங்காவை தானே திருட்டுத்தனம் செய்யறோம். அது கூட நாங்க திருடின மாங்காவை ஊறுகாய் போட்டு நாங்க எங்க திருடணுமோ அந்த வீட்டுக்கும் ஊறுகாவை கொடுக்கறோம். அது மட்டுமா, ஊறுகாய் செய்ய எவ்வளவு செலவாகுது தெரியுமா? அந்த செலவை கூட நம்ம தானே ஏத்துக்கிறோம். நீங்க சொல்றது உண்மைதான். ஆனா இது இல்லாம என்கிட்ட ஒரு நல்ல ஆலோசனை இருக்கு, சொல்லட்டா? அந்த வார்த்தையை கேட்டு அவங்க என்னன்னு கேட்டாங்க. அப்போ கிரண், நீங்க எந்த வீட்ல போய் மாங்காய் பழத்தை திருடுறீங்களோ அவங்க கிட்ட போய் இந்த மாதிரி நாங்க ஊறுகாய் போட போறோம், உங்களுக்கும் ஊறுகாவை கொடுக்குறோம், மார்க்கெட்ல போய் தேடி பார்த்தோம் மாங்காய் கிடைக்கல, இந்த தடவை கொஞ்சம் மாங்காய் கொடுங்க, ஊறுகாய் போட்டு உங்களுக்கும் கொடுக்குறோன்னு கேட்டு பாருங்க.
அப்படின்னு சொன்னான். இப்படி அவங்களும் சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து ராஜம்மா வீட்டுக்கு போனாங்க. ராஜம்மா அண்ணி, நல்லா இருக்கீங்களா? ஆ அண்ணி, நல்லா இருக்கேன். வாங்க வாங்க. என்ன விஷயம் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க? ஒன்னும் இல்லைங்க அண்ணி, மார்க்கெட்டுக்கு மாங்காவை வாங்கலான்னு போனோம். ஆனா அங்க மாங்காய் நல்லவே இல்லை. சரி பக்கத்து ஊர்ல போய் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தோம். அது ரொம்ப தூரம் நடந்து போகணுமே, அதான் உங்க செடியில மாங்காய் இருக்குல்ல கேட்கலான்னு வந்தோம். ஐயோ, அதுல என்ன இருக்குங்க அண்ணி, மரம் நிறைய காய்ங்க காய்ச்சிருக்கு. நீங்க தாராளமா காயை பிரிச்சுட்டு போய் ஊறுகாய் பண்ணி எனக்கும் கொஞ்சம் கொடுத்து விடுங்க. நீங்க போன வருஷம் கொடுத்த ஊறுகாவே இதோ இவ்வளோ நாள் வந்துச்சு. நீங்க தாராளமா மாங்காவை பிரிச்சுட்டு போய் ஊறுகாய் போடுங்க. பாவம், பழகுன பழக்கத்துக்கு நீங்க எவ்வளோ மாங்காய் ஊறுகாவை கொண்டு வந்து கொடுத்தீங்க. அந்த வார்த்தையை கேட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு அங்க இருக்கிற மாங்காய் காயை பிரிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் ஊறுகாவை தயாரிச்சு அதுக்கப்புறம் உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. உங்க புள்ள சொன்ன ஐடியா இப்படி ஒர்க் அவுட் ஆவான்னு கொஞ்சம் கூட யோசிக்கல அத்தை. என்னதான் இருந்தாலும் உங்க புள்ள சொன்ன ஐடியா ரொம்ப நல்லா இருக்கு. ஆ, அப்புறம் வேற என்ன சொல்றது, அவன் யாரு, என்னோட புள்ளையாச்சே, அப்படிதான் இருப்பான் அப்படின்னு பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் ஊறுகாவை கொண்டு போய் ராஜம்மாவுக்கும் கொடுத்தாங்க. ராஜம்மா அந்த ஊறுகாவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் போன வருஷம் எங்கெல்லாம் மாங்காவை எடுத்தாங்களோ அவங்க வீட்டுக்கு போய் ஊறுகாவை பத்தி சொல்லி அவங்க கையாலேயே அவங்க காயை குடுக்கற மாதிரி பேச வச்சுட்டு வீட்டுக்கு வந்தாங்க. இப்படி அவங்க வீட்டுல மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆகிக்கிட்டே இருந்தது. இப்படி அவங்க மாங்காய் ஊறுகாவை வித்து நிறைய லாபத்தை கூட சம்பாதிச்சாங்க. இப்படி கிரண் வழியில வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு புரோகிதர் வீட்டுல மாங்காய் விளைஞ்சிருக்கிறத பார்த்தான். அந்த விஷயத்த அவனோட அம்மா கிட்ட கூட சொன்னான். அம்மா, ஊருக்குள்ள எல்லாரோட மரத்துலயும் காய் காலியா கிடக்குது. ஆனா நம்ம புரோகிதர் வீட்டுல மட்டும் மாங்காய் காய் பழம் அவ்வளோ விளைஞ்சிருக்கே, என்ன அந்த வீடை விட்டுட்டீங்களா? ஐயோ, அந்த புரோகிதர் வீட்டுக்கு நாங்களும் போயிருந்தோம். போன தடவை உங்களுக்கு ஊறுகாய் கொடுத்துமே அதே மாதிரி இந்த தடவையும் கொடுக்குறோம். மார்க்கெட்டுக்கு போய் ஊறுகாய் போட மாங்காவை பார்த்தோம், ஆனா மாங்காய் நல்லா இல்ல, அதனாலதான் உங்ககிட்ட கேக்குறோம்னு சொன்னா இங்க இல்லைன்னா என்ன பக்கத்து ஊர்ல போய் வாங்கிக்கிங்கன்னு சொல்றான் பிஸ்னாரி. என்னம்மா சொல்றீங்க? அப்படியா சொன்னார் அந்த ஆளு? இந்த மாதிரி ஆளுகிட்ட திருட்டுத்தனம் செய்யறது தப்பே இல்லைங்கம்மா. நீங்க திருடி கொண்டு வந்து ஊறுகாவை போடுங்க. இந்த தடவை உங்க கூட சேர்ந்து நானும் வரேன். நம்ம எல்லாருமே போய் மாங்காவை திருடிட்டு வரலாம். அப்படி சொன்ன உடனே எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் 3 பேரு சேர்ந்து மாங்காய் திருட போனாங்க. அங்க இருக்கிற மாங்காய் காய் பழத்தை திருடிக்கிட்டு 3 பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்து அத பத்தி சொல்லி சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில புரோகிதர் மாங்காய் மரத்தை பாத்துக்கிட்டு இருந்தாரு.
ஐயோ கடவுளே, யாரு என் மரத்துல இருக்கிற மாங்காய் பழத்தெல்லாம் பறிச்சாங்கன்னு தெரியலையே, நான் ஊறுகாய் போடலான்னு வச்சிருந்தேனே, யாரு எடுத்தாங்களோ அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருந்தாரு. அதே நேரம் பார்த்து மாமியார் மருமக ரெண்டு பேரும் மாங்காவை தலை மேல வச்சுக்கிட்டு விற்கிறதுக்காக வந்துகிட்டு இருந்தாங்க. இந்த மாங்காவை பாக்குறதுக்கு அச்ச அசல் என்னோட செடியிலிருந்து பறிச்ச மாதிரியே இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அந்த விஷயத்தை கேட்ட மாமியார், ஏங்கய்யா, மாங்காய் எல்லா மரத்துலயும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நாங்க உங்ககிட்ட மாங்காவை கேட்டோம், நீங்களும் மாங்காய் இல்லைன்னு சொன்ன உடனே பக்கத்தூருக்கு போய் கொண்டு வந்து ஊறுகாய் போட்டோம், இப்ப விற்க போறோம். அது என்னன்னா என் மரத்துல இருந்த பழத்தை யாரோ பறிச்சுக்கிட்டாங்க. உங்களை மாதிரி இருக்கிற ஜனங்களுக்கு இப்படிதான் நடக்கணும், எங்களுக்கும் சந்தோஷம்தான். எனக்கு மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு எண்ணம் ஒன்றும் இல்லம்மா. நான் வருஷம் வருஷம் என்னோட மாங்காய் மரத்துல இருந்து மாங்காவை பறிச்சு ஏழைங்களுக்கு ஊறுகாய் செஞ்சு கொடுப்பேன். போன வருஷமும் செஞ்சு கொடுக்கலான்னு பார்க்கும்போது யாரோ என் மரத்துல இருந்து காயெல்லாம் பறிச்சுட்டு போயிட்டாங்க. சரி, இந்த தடவையாச்சு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா இந்த தடவையும் யாரோ திருடிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே, ஐயையோ, நீங்க நல்ல வேலை செய்யறதுக்காக மாங்காவை வச்சிருந்தீங்க, அதை யாரோ திருடிட்டு போயிட்டாங்க. சரி பரவாயில்ல, நீங்க கவலைப்படாதீங்க, இந்தாங்க இந்த மாங்காய் காய வச்சு ஊறுகாய் போட்டு கொடுங்க. ரொம்ப நன்றிங்கம்மா, உங்களுக்கும் ஊறுகாய் செஞ்சு கொடுக்கறேன். ஐயையோ, எங்களுக்கெல்லாம் வேண்டாம், நீங்க ஏழைங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்றீங்க, அவங்களுக்கே செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி விஷயத்த வீட்ல வந்து பையன்கிட்டயும் சொன்னாங்க. ஐயோ, அவ்வளோ நல்ல மனுஷங்கிட்ட போய் நம்ம மாங்காவை திருடிக்கிட்டோமே. சரி பரவாயில்ல விடுங்க, யாருகிட்ட போய் சேரணுமோ அவங்ககிட்ட தானே மாங்காவை கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. இதுக்கப்புறம் யாருகிட்டயுமே திருடாதீங்க, நல்லபடியா கேட்டு வாங்குங்க. நாங்க கூட அதை பத்தி தாங்க யோசிச்சிருக்கோம். யாராவது எங்ககிட்ட மாங்காவை கொடுத்து ஊறுகாய் போட்டு கொடுங்கன்னு சொன்னா மட்டும்தான் நாங்க ஊறுகாவை போட்டு கொடுப்போம். இதுக்கப்புறம் யாரு வீட்லயும் திருடக்கூடாதுன்னு முடிவெடுத்திருக்கோங்க. புரோகிதரு ஒவ்வொரு வருஷமும் அவங்களுக்கு ஒரு மாங்காய் ஊறுகாய் டப்பிய கொடுப்பாரு. இப்படி எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க.